மிரட்ட போகும் கனமழை, உஷாராகிடுங்க. எந்தெந்த மாவட்டத்துல இந்த கனமழை வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி மிக தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டே கொண்டுதான் இருக்கு. அப்போ எல்லா நாட்களுமே நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியாது. மழை வருகிறதே ஏதோ ஒரு சில நாட்கள் தான். அதுவும் எல்லா மாவட்டங்களையும் மழை இல்லாம சில மாவட்டங்கள்ல மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு போகுது. தொடர்ந்து நம்ம கோடை காலத்துக்குள்ள நம்ம போய் கொண்டிருக்கிறோம். சில மாவட்டங்கள்ல மட்டும் பகுதியாக தான் நம்ம மழை எதிர்பார்க்க முடியும். எல்லா இடங்களுக்கும் மழை எதிர்பார்க்காதீங்க. அதுக்காக தான் எந்தெந்த மாவட்டத்துல மட்டும் மழை வரும், எங்கெல்லாம் மழை வராது, வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புல நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, இன்னும் ஒரு மூன்று நாட்களுக்கு மட்டும் இந்த மாவட்டத்துல மழை கண்டிப்பாக பெய்யும். அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கும் பரவலாக விட்டு விட்டு ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழையாக எதிர்பார்க்க முடியும். மழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர், அதைத் தொடர்ந்து தேனி, தென்காசி, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு பரவலாக மழை வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலும் இந்த மாவட்டத்துல பகல்ல மழை எதிர்பார்க்காதீங்க. ஒன்று இரவு நேரங்கள், அப்படி இல்லை அப்படின்னா விடியற் காலையில நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ஆங்காங்கே பதிவாகக்கூடும். ஏற்கனவே நமக்கு மழை பொழிவும் பதிவாயிருக்கு. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மழை தொடங்கியிருக்கு. அதை தொடர்ந்து இன்னும் நமக்கு தீவிரம் அடையும். தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நீலகிரி, கோயம்புத்தூரிலும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ஆங்காங்கே கண்டிப்பா பதிவாகும். ஒரு மூன்றிலிருந்து ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பரவலான மழை பொழிவு பெரும்பாலும் எதிர்பார்க்க முடியும். வரலாறு காணாத கனமழை அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லை அப்படின்னாலுமே கூட கண்டிப்பா நமக்கு ஒரு மிதமானதுலேருந்து கனமழை உறுதியாக கிடைக்கும். அடுத்ததாக கடுமையான வெயிலுடைய தாக்கம் எந்தெந்த மாவட்டத்துல ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டத்துல ரொம்ப மோசமாக இருக்கும். வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இப்ப சொன்ன மாவட்டங்கள்லாம் தயவு செய்து பகல் நேரங்கள்ல வெளியே செல்கிறத கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு. அப்ப இங்க மட்டும்தான் வெயில் ரொம்ப அதிகமா இருக்குமா, அப்ப மற்ற மாவட்டங்கள்லாம் வெயிலே இருக்காதுன்னு கேட்டா அங்கேயுமே நமக்கு வெயில் காணப்படும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அப்புறம் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையிலையும் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கும். ஆனா இந்த நாகை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்துல சில இடங்கள்ல நமக்கு லேசானது முதல் மிதமான மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக அவ்வப்போது எதிர்பார்க்க முடியும் நண்பர்களே.
அ தொடர்ந்து மறக்காம நீங்க லைக் பண்ணி சப் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இது எத்தனை நாட்களுக்கு இந்த லேசானது முதல் மிதமான மழை, ஆங்காங்கே கனமழை எத்தனை நாட்களுக்கு இருக்கும் அப்படின்னா, மார்ச் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து கண்டிப்பா இருக்கும். அதனால மார்ச் இருபத்தி நான்கு வரை தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில மட்டும் சில பகுதிகள்ல இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது நீங்க எதிர்பாருங்க. மற்றபடி மற்ற நாட்கள்ல நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதனால இருபத்தி நான்காம் தேதி வரை உறுதியான மழை பொழிவாக எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.